யார் எனக்கு அப்பா, யார் எனக்கு அம்மா, யார் என்னை பெற்றது, நான் யாரை பெற்றேன்? ஏன்னா நான் இதற்கு முன்னும் இருந்தேன், இதற்கு பின்னும் இருக்க போகிறேன். இப்பதான் நான் புதுசா வந்திருக்கேன். இருக்கிறவராக இருக்கிற எனக்கு யார் அப்பா, யார் அம்மா? அம்மானா நீ எப்ப இருந்த அம்மா? அம்மானா என்ன? நம்ம வந்து பெற்று எடுக்கிறவங்க தானே அம்மா. நீ எந்த ஜென்மத்தில் என்ன பெற்ற? இந்த ஜென்மத்துல. அப்ப இதுக்கு முன்னால ஆதி. அப்போ யார் என்னை பிகினிங்ல ஆரம்பத்துல பெற்றார்களோ அவங்க தான் எனக்கு அம்மா.
ஆரம்பத்தில் அப்போ யார் தெரியாது.
யாரும் தெரியாது. யார் பெற்றார்களோ அவர் தான் அம்மா இருப்பாங்க. அவர்தான் சிவபெருமான்.
நமச்சிவாயம்.
யார் உங்களை படைச்சானோ அவன் தான் நமக்கு அப்பா, அவன் தான் நமக்கு அம்மா, அவன் தான் நம்மை பெற்றவன். அவன் ஆணும் அல்ல, பெண்ணும் அல்ல, அழியும் அல்ல. சரியா? அப்போ இவங்களே ஒரு ஆத்மா, இவங்களே ஒரு கூட்டம் தங்கியிருக்காங்க. இவங்க இன்னொரு கூட்டத்தை தான் சுமந்தார்களே தவிர இன்னொரு ஆத்மாவை இவர்கள் உருவாக்கவில்லை. இவங்க இந்த தேகத்துக்கு மட்டும்தான் அம்மா, இதுக்குள்ள இருக்கிற ஆன்மாவுக்கு அம்மா இல்லை. சரியா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கூட்டத்தை நீயே உருகி உருகி அழும்போது அந்த கூட்டத்தில் இருக்கிற ஆன்மாவை பெற்ற நான் என் பிள்ளைக்காக எவ்வளவு உருகி உருகி அழுகு. அப்போ உன்னை விட அதிகமாக அழுகிறது நான், உன்னை விட அதிகமாக பராமரிக்கிறது நான், உன்னோட எல்லாம் காபந்து பண்றது எல்லாம் நான். ஆனா அழுகிறது மட்டும் நீ. இதுதான் வந்து நமக்கு ஆன்மீகம் கற்றுக் கொடுக்கிற பாடம். நான் காலையில் கூட நினைச்சிட்டு போனேன், யார் என்னை காக்க வல்லவனோ, யார் எனக்கு வரக்கூடிய இடையூறுகளை எல்லாம் தடுக்க வல்லவனோ, யார் என்னை போஷிக்கிறவனோ, யார் நான் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவனோ. நிறைய பேர் நான் போனா போகணும்னு நம்புவாங்க, நினைப்பாங்கல்ல. அப்படிலாம் இல்லாம நான் இன்னும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவனோ, யார் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பவனோ, யார் என் பட்சத்திலே நின்று போரிடுகிறவனோ, அப்படிப்பட்ட அந்த நாராயணனை நான் நமஸ்கரிக்கிறேன்.
ஏன்னா இந்த எல்லா வேலையும் பார்க்கிறவன் நாராயணன். அப்படிப்பட்ட நாராயணனை நாம் பிள்ளையாக பெற்றிருக்கிறோம். இனிமே நம்ம ஒன்றும் பயப்படக்கூடாது, நம்ம கேர் பண்ணிருக்கோம். இப்போ நாங்கள் என்ன செய்யணும்? கமெண்ட் பண்ணிக்கணும். அப்பா இப்போ இது பிரேம் பார்த்துக்கோ.